மதுரை நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் டாக்டர் சரவணன் புரட்சித் தலைவர் புரட்சி தலைவி சிலைகளுக்கு மாலை அணிவித்துவிட்டு தற்போது வேட்புமனு தாக்கல் செய்ய செல்கிறார். அதனுடைய காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்கின்றனர். அதன் வகையில் மதுரை மாவட்டத்தில் டாக்டர் சரவணன் தற்போது வேட்புமனு தாக்கல் செய்ய செல்கிறார். அதனுடைய காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான விவரங்களுடன் தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார் வழங்க கேட்கலாம். ஜெயக்குமார், வணக்கம். விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் பாலாஜி. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தல் 2024இல் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் இன்று அந்தந்த தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரி முன்னிலையில் தங்களுடைய வேட்பு மனுக்களை தாக்கல் செய்கிறார்கள். மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் போட்டியிடக்கூடிய டாக்டர் சரவணன் தற்போது மனு தாக்கல் செய்வதற்காக பேரணியாக அனைத்து கட்சிகள், குறிப்பாக அதிமுக தலைமையிலான கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய தேமுதிக, புதிய தமிழகம், அதே போன்று எஸ்டிபிஐ கட்சி, ஃபார்வர்ட் பிளாக் கட்சி உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த அந்த தலைவர்களோடு அங்கிருக்கக்கூடிய பொதுமக்களோடு அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அந்த தேர்தல் வேட்புமனு தாக்கல் மார்ச் 20ஆம் தேதி தொடங்கும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு கடைசியாக மார்ச் 27ஆம் தேதி என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வேட்பு மனுக்கள் மீதான பரிசீலனை மார்ச் 28ஆம் தேதி என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வேட்பு மனுக்களை திரும்ப பெறுவதற்கு மார்ச் 30ஆம் தேதி என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வாக்குகளை எண்ணுவதற்கு ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது பேரணியாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் அமைச்சர்களாக இருக்கக்கூடிய செல்லூர் ராஜு, அதே போன்று மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ராஜன் செல்லப்பா ஆகியோரோடு அந்த பேரணியின் வாகனத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நாடாளுமன்ற வேட்பாளராக கூடிய டாக்டர் சரவணன் ஏராளமான பெண்கள் புடைசூழ தனது வேட்புமனுவை தாக்கல் செய்வதற்காக சென்று கொண்டிருக்கிறார். அந்த காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக தேர்தல் நடத்தை விதிமுறை அமலில் இருக்கும்போது அந்த குறிப்பிட்ட இடத்திற்கு பிறகு அந்த அனுமதிக்கப்பட்ட 4 அல்லது 5, 10 பேர் கொண்ட அந்த நபர்களோடு செல்வது வழக்கம். அங்கிருந்து அந்த நடைமுறைகள் பின்பற்றப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.